அருளும் பொருளும் பெற்று வளமோடு வாழ்க. கல்வி தொழில் வியாபாரம் பெருகட்டும். மயக்க நிலை, முடக்க நிலை, தேக்க நிலை நீங்கட்டும். குடும்ப நலம், குடும்ப ஒற்றுமை, பொருள் வளம் பெருகட்டும். ஓம் நமோ வாராகி. எப்போதெல்லாம் உன் மனம் வேதனை அடைந்து கண்கள் இதயம் அழுகிறதோ அப்போதெல்லாம் வாராகி அன்னையை நினைத்து விடுங்கள். நிலைமை நிமிடத்தில் மாறும். நல்ல விதமாக மாபெரும் சக்தி அந்த அன்னையினிடத்தில் கிடைக்கும். ஓம் நமோ வாராகி. என் அன்பு தங்கமே, உனக்கு நாளை நல்லது நடக்கப் போகிறது தங்கமே. அருமையான விடியலாக இருக்கப் போகிறது. அற்புதமான விடியலாக இருக்கப் போகிறது. இனிமையான நாளாக உதயமாகப் போகிறது. இப்போது இதை கேட்டு அன்னை வாராகி தாயின் ஆசீர்வாதத்தோடு அருள் பெற்று நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு நிம்மதியாக தூங்கு தங்கமே. செல்வமே, நீ இப்போ எதை நினைத்து கவலைப்படுகிறாய்? நீ உனக்கு தெரிந்த வழியில முயற்சி பண்ணி பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். அதனால் இப்ப நான் சொல்றதை செய் தங்கமே. எல்லோரையும் குறைய கண்டுபிடிக்க சொன்னா ரொம்ப சாதாரணமாக கண்டுபிடித்து விடுவார்கள். இது எல்லோருக்குமே கைவந்த கலை. அதையே அந்த குறையை திருத்தச் சொன்னா யாரும் அதுக்குள் வரவே மாட்டார்கள். ஒருத்தரை பார்த்து அவர் செய்கிறதை தவறுன்னு சொல்லுவார்கள். சொல்லக்கூடிய அவர்கள் எல்லாரையும் ஒன்னா கூப்பிட்டு சரி வாங்க திருத்தி நல்வழிப்படுத்துவோம் அப்படின்னு யாராவது சொல்வார்களா? தான் திருந்த மாட்டார்கள், அடுத்தவர்களைத்தான் சரி பண்ண வருவார்கள். ஏதாவது ஒரு குறையை சரி பண்ணணும்னா எந்த ஒரு வேலையும் இன்னும் நல்லா செய்யணுங்கிற எண்ணம் இருந்ததுன்னா அந்த வேலையை முழு மனதையோடு செய்து பாருங்கள். மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு நீ எந்த ஒரு வேலையையும் செய்யாத, யாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக செய்யக்கூடாது. முதல்ல அந்த வேலையை செய்ததும் உனக்கு வர்ற ஆனந்தமும் சந்தோஷமும் திருப்தியும் தான் எப்பவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது தங்கமே. அதுக்கப்புறம்தான் நீ மற்றவங்களோட சந்தோஷத்தை யோசிக்க முடியும். உன் சந்தோஷத்தோட பிரதிபலிப்பு அவங்க கிட்ட வந்து எதிர்படும். சில பேர் உன்னுடைய வேலையை வெறுக்கவும் செய்யலாம், சில பேர் யோசனை சொல்லலாம். மனசு திறந்து வச்சுக்கோ. நல்லது கெட்டது இரண்டையுமே சரிசமமான கண்ணோட்டத்தில் பார்க்க முயற்சி பண்ணு. செல்வமே, என்னைக்குமே நீ பயிற்சி பண்றதை விட்டுறாத. பயிற்சியின் முடிவுதான் வெற்றி. தவறுகளை பார்த்து பயப்படக்கூடாது. தவறுகள் தான் உனக்கு எது சரி எது தவறுன்னு காட்டும். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் விட எது மிகவும் முக்கியமான விஷயம், உன்னோட தன்னம்பிக்கை உனக்குள் இருக்கின்றத மறந்து விடாதே.
உனக்கு திறமையை கொடுத்திருக்கிறார் கடவுள். அந்த திறமையை என்னைக்கும் மதிக்கணும். இந்த வாராகித்தாய் நான் உன்னை நல்வழிப்படுத்துவேன். சரியான வழியை உனக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அதில் போய் மாறுவது உன் கையில் தான் இருக்கிறது. தங்கமே, உனக்கு நல்ல செய்தியை தரத்தான் இந்த அன்னை வீடு தேடி வந்துள்ளேன். இனி உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கப் போகிறது. மங்கள நிகழ்ச்சி உன் வீட்டில் நடக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு உன் வாழ்க்கையில் நீ கடைபிடித்தால் நிச்சயமாக உயர்ந்த இடத்திற்கு செல்வாய். தங்கமே, இன்று இரவோடு பூர்வ கணக்கு முடிந்து புது கணக்கை துவங்கப் போகிறாய். உன்னை வாழ தகுதி இல்லாத நபர் என நீயே முடிவு செய்யும் நிலைக்கு வந்திருப்பது தவறானது. அதை தள்ளிவிடு. இன்னும் சிறிது நேரத்திற்குள் நல்ல சூழலை ஏற்படுத்துவேன். என்ன பாவம் செய்தேனோ இவ்வளவு துன்பம் அனுபவிக்கிறேன் என்று மட்டும் இந்த தாயிடம் கலங்காதே. பூர்வ கணக்கு தப்பாகாது. ஆனால் அது முடிந்து விட்டது தங்கமே. புது கணக்கை தொடங்கு. வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்வதற்காக முடிவு செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. தினமும் பல யோசனைகளை நீ யோசித்துக் கொண்டேதான் இருக்கிறாய். ஆனால் அதற்கு செயல் வடிவம் அதற்கு நீ கொடுத்ததாக தெரியவில்லை. ஏதாவது ஒரு காரணம் கொண்டு நீ காலம் தாழ்த்தி கொண்டே வருகிறாய். இந்த அன்னை சொல்வது சரிதானே? காலத்தை அறிந்து பயிர் செய் தங்கமே. வாழ்க்கையை வீணடிக்காமல் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டால் உன் எதிர்காலம் மிகவும் செல்வச் செழிப்போடு இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. சோர்வை என்றும் வளர்க்க விடாதே. பேசும் வார்த்தைகள் உள்ளத்திலிருந்து வருவது. அதனால் வார்த்தையில் மட்டும் கவனமாக இருந்துக்கோ. கர்ம வினைகளை அனுபவித்துதான் கடந்து போக வேண்டும் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். அதில் ஒரே ஒரு சூட்சுமம் என்னன்னா, நீ எனது எத்தனையோ பிறவிகளில் சேர்ந்துள்ள மொத்த வினைகளில் இந்த பிறவிக்கான இன்ப துன்ப நிகழ்வுகளின் சமமான தொகுப்புத்தான் இப்போது கர்மாவாக அனுபவிக்கிறாய் என்பதுதான். இதில் இன்பத்தை அனுபவிக்கும் காலம் வெகு சீக்கிரமாக கடந்து போவது போலவும் துன்பம் மிக மிக மெதுவாக நகர்வது போலவும் தென்படுகிறது. இது எல்லாம் ஒரு மாயைதான் தங்கமே. நீ பார், நான் வந்துவிட்டேன் அல்லவா? உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். இந்த அன்னை உனக்கு நிரந்தரம் தங்கமே. மற்றவையெல்லாம் கலைந்து போகும் மேகங்கள் என்பதை நீ ஞாபகத்தில் வச்சிக்கோ. உனது துக்க நாட்கள் முடிந்து போகப் போகிறது. இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது. அப்புறம் என்ன, அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் தங்கமே. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு வரத்தான் போகிறாய். என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக இந்த தாய் உயிரையும் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன். அதை காப்பாற்ற இந்த வாராகி தாய் மிகவும் பாடுபடுவேன் தங்கமே. எல்லாம் நன்மைக்கே என் வாராகி தாய் செய்வாள் என்று உனக்கு நம்பிக்கை வர வேண்டும்.
நீ முடியும் வரை முயற்சி செய்து கொண்டே இரு. நினைத்த செயலில் வெற்றி பெறும் வரை வெற்றியை நீ யோசித்து கொண்டே செல். வெற்றியை நீ உருவகப்படுத்திப்பார். பிறகு தானாகவே வெற்றி உருவாக்க தேவையான சக்தி உன்னிடம் செயல்படத் தொடங்கிவிடும். நீயே அதை முழுவதுமாக உணர்வாய். நிச்சயம் அதில் வெற்றி பெறுவாய், முழு வெற்றி பெறுவாய். உனக்கான வாயிற்படியை இந்த தாய் உனக்கு கொடுத்து விட்டேன். அதில் நீ பயணிக்க தயாராக இரு. இந்த தாயின் வாக்கு பொய்யானதில்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் மிக விரைவில் நிறைவேற்றி காட்டுவேன். உனக்கான தேவை அனைத்தும் நிறைவேறும் நாளிற்கு நீ வெகு அருகில் நெருங்கி வந்து விட்டாய். சற்று தூங்கி எழு தங்கமே. உன் மனதை குளிர்விக்கும் மகிழ்ச்சி செய்தி காத்து கொண்டிருக்கிறது. இதுவரை நீ அனுபவித்த வேதனை கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு எப்போதும் கிடைக்கும். நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது கிடைக்கப் போகிறது. தன்னம்பிக்கை தடுமாறுகிறது என்று மட்டும் சொல்லக்கூடாது. நான் நிலைகுலைந்து போய்விட்டேன் என்று மட்டும் நினைக்கக்கூடாது. மற்றவர்கள் உன்னை எப்படி வேண்டுமானாலும் செய்துட்டு போகட்டும், அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. ஏளனம் செய்தால் அது அவர்களின் குப்பை மனம், குப்பையின் பண்பு. அதையெல்லாம் பொருட்படுத்தாதே. குப்பையை ஓரமாக ஒதுக்கி வைத்துக்கொள். இப்போது மனம் நொந்து உடல் சோர்ந்து போய் இருக்கிறாய். தேற்றுவதற்கு யாரும் இல்லாமல் தத்தளிக்கிறாய். கவலைப்படாதே தங்கமே. உனக்கான பதிவாக, உனக்கான அறிவுரையாக நான் சொல்லி உள்ளேன். நல்லது நடக்கப் போகிறது. நாளைய விடியல் உனக்கு அருமையான விடியலாக இருக்கப் போகிறது. ஏளனமாக பார்த்தவர்கள் பிரமித்து போய் நிற்பார்கள் பார். அப்படிப்பட்ட நல்ல செய்தி உன் செவியில் சேர்ந்து எதிர்பாராத மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போகிறது. இப்போது நிம்மதியாக தூங்கி எழு. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.